ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நிகழப்போகிறது? நிறைய நான் ராசி பலன் பார்த்துருக்கேன். இது என்ன புதுசா நட்சத்திர பலன்கள்? இந்த நட்சத்திரம் எனக்கு ஏதாவது இம்பாக்ட் பண்ணுமா? ஒரே மாதிரி நட்சத்திரத்துல இருந்தாலுமே ஒரே மாதிரி நடக்கிறது இல்லையே, என்ன டிஃப்ரென்ஸ் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி நிறைய தேடுதலோடு நம்ம எப்பயுமே ராசி பலன் பார்த்துட்டே இருப்போம். இந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடியது நட்சத்திர பலன்கள். அதுவும் எக்ஸ்பெஷலி யூனிக்கா உங்க நட்சத்திரத்திற்கு இந்த மாதம் என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயங்க போகிறது, எது கிடைக்கும் எது கிடைக்காது, எதற்கெல்லாம் ஆசைப்படலாம், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வரிசையில் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம். நான் ஏற்கனவே ஒரு சின்ன டிப்ஸ் சொன்னேன். மேஷத்துல ஒரு பகுதி இருக்கும், ரிஷபத்துல மூணு பகுதி இருக்கும் கிருத்திகைக்கு. அதே மாதிரி சிம்மத்துல ஒரு பகுதி இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி மிருகசீடம் வந்து உடைப்பட்ட நட்சத்திரமா இருக்கும். இங்க ரெண்டு அங்க ரெண்டு, சித்திரையும் இங்க ரெண்டு அங்க ரெண்டு. அந்த மாதிரி இந்த புனர்பூசம்ன்றது மிதுனத்துக்கும் கடகத்திற்கும் இருக்கக்கூடிய நட்சத்திரமாக அமையப்பெறுகிறது இல்லையா? இத கால் நட்சத்திரம்னு சொல்லுவோம். மூணு பகுதி ஒரு இடத்துல இருக்கும், ஒரே ஒரு பகுதி மட்டும் இந்த பக்கம் இருக்கும். இதுதான் வந்து குரு நட்சத்திரத்திற்கான ஒரு இயல்பு. இப்ப பாத்தீங்கன்னா புனர்பூசம் மூணு பாதம் வந்து புதன் வீட்டுல இருக்கும், ஒரு பாதம் வந்து எங்க இருக்கும்? கடகத்தில் இருக்கும். அதே மாதிரி அந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விசாகம் மூணு பாதம் இங்க இருக்கும், ஒரு பாதம் விருச்சகத்தில் உட்கார்ந்துருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூரட்டாதி மூன்று பாதங்கள் ஆஹ் கும்பத்தில் இருக்கும், ஒரு பாதம் மீனத்தை நோக்கி நகரும். ஸோ இந்த மாதிரி உடைப்பட்ட நட்சத்திரங்களுக்கான அமைப்புல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மிதுனத்துல இருக்கக்கூடிய புனர்பூசம். மிதுனத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்துக்கும் கடகத்துல இருக்க புனர்பூசம் ஒரே ஒரு பாதத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குமா? ஏகப்பட்ட டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ நீங்க புனர்பூச நட்சத்திரம் ஓகே, நீங்க மிதுனமா கடகமான்றத தீர்மானம் செய்துங்கள். நீங்க மிதுன ராசியாக இருந்தீர்களே ஆனால், மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரமாக இருந்தீர்களே ஆனால், இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு என்னவெல்லாம் நடக்க போகிறதுன்னா ஒரு அஞ்சு விஷயம் நடக்க போகுது. டிக் பண்ணிட்டு வரலாமா? முதல் விஷயம், இடமாற்றம் நிகழப்போகிறது. ரெண்டாவது விஷயம், குழந்தைகள் படிப்புக்காக சில அலைச்சல்களை சந்திக்க போகிறீர்கள். மூன்றாவது விஷயம், சமூக தொடர்பு கிடைக்க போகிறது. நான்காவது விஷயம், வேலை அப்படின்ற இடத்துல ஒரு தன்னிறைவு அடைய போகிறீர்கள். அஞ்சாவது விஷயம், பழைய நண்பர்களோடு ஒரு இணக்கம் அதிகரிக்க போகிறது. அது ஸ்கூல் ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல காலேஜ் ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்ல எப்பயோ பார்த்த ஃப்ரெண்டா இருக்கலாம், ஒன்னா உட்காந்து படிச்சவங்களா இருக்கலாம். இந்த மாதிரி பழைய ஃப்ரெண்ட்ஸை வந்து நீங்க மீட் பண்ணி அதன் மூலமாக ஒரு சந்தோஷம், அதன் மூலமாக ஒரு ஆனந்தம் அப்படின்றது கிடைக்க போகுது. ஏன்னா புதன் சொல்லக்கூடிய நண்பர்களை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் குரு வந்து அமர்ந்திருக்கிறார். குரு தான் உங்களுடைய நட்சத்திர நாதனாகவும் இருக்கிறார். இந்த தடவை அந்த இடத்துல உட்கார்ந்து உலகத்திற்கே வெளிச்சமும் கொடுக்க போகிறார். கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா வேற லெவல்ல இருக்கு இந்த தடவை. ஏன்னா எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், ராசிநாதனும் நட்சத்திரநாதனும் ஒரே இடத்தில் அமர்தல் அப்படின்றது ஒரு அதீத உன்னதமான விஷயம்தான். இந்த தடவை குருவும் உங்க வீட்லயே இருக்காரு. பத்தாவதுக்கு புதனும் வந்து ஜூலை மாசம் வரைக்கும் உங்க வீட்டுலதான் இருப்பேன்னு அடம் பிடிச்சி இருப்பாரு. ஜூன் மாத பாதியில இருந்து இந்த மாதிரிலாம் கணக்குல புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பூரிப்பு அதிகரிக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் சொந்த பந்தங்களை பார்க்கறது, சொந்த பந்தங்களோடு இணக்க இருத்தல். ஏன்னா மூன்றாம் இடத்துல வேற வந்து கேது உட்காந்துருக்கிறாரு. இன்லாஸோட ஒரு தொடர்பு கிடையாது. இன்லாஸோ வந்து போய் பார்த்துட்டு வருது, இன்லாஸோட ஒரு இணக்கமாக இருத்தல், அவர்கள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைத்தல், ஒரு மகிழ்ச்சி கிடைத்தல், வீட்டுல பிள்ளைங்களுக்கெல்லாம் காசு கிடைக்கிறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. அதே மாதிரி குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம்தான் காலபுருஷனுடைய ஐந்தாம் இடம். அந்த இடத்தில் கேது அமர்ந்து அதற்கு மூணாம் வந்து அந்த வீட்டு அதிபதியை நம்ம கிட்ட வரும்போது நிறைய குழந்தைகளுடைய படிப்பு சம்பந்தப்பட்டு சில யோசனைகள்லாம் மேலோங்கும். அதுதான் வந்து இப்போ இந்த மாதம் ஒரு ஆஹ் முக்கியமான தீர்ப்பா, முக்கியமான யோசனையா என்ன இருக்கும்னா, பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் என் குழந்தை என்ன ஸ்கூல்ல சேர்க்கறது, ஸ்கூல் மாத்தலாமா வேண்டாமா, இல்லை இந்த ஸ்கூல்லயே கன்டினியூ பண்ணலாமா, இல்ல அது காலேஜுக்கு எந்த காலேஜுக்கு சேர்க்கறது, எந்த காலேஜில் அட்மிஷன் கிடைக்கிறது அப்படின்றத முதல் பதினஞ்சு நாளைக்கு ஓடும். அடுத்த பதினஞ்சு நாளைக்கு நல்ல ஸ்கூல்ல சேர்த்துட்டு நல்ல மாதிரி அட்மிஷன் கிடைச்சிருச்சு, நல்லபடியா என் புள்ள போகுது அப்படின்ற மாதிரி ஒரு திருப்தி வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ குழந்தைகள் படிப்பு அப்படின்ற இடத்தில் நிறைய நல்லவைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த தடவை மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழப்போகிறது. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், சமுதாயத்தில் ஒரு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து கிடைக்க போகுது, ஒரு சாட்டிஸ்பாக்சன் கிடைக்க போகுது. நிறைய நாளுக்கு அப்புறம் நான் சொன்ன மாதிரி சொந்த பந்தங்களோட சூழ இருக்க போகிறீர்கள். அது ஒரு ஆன்ம மகிழ்வையும் ஆன்ம சந்தோஷத்தையும் அளிக்க போகுது. ஏன்னா ஒண்ணு ஐந்து ஒன்பதாம் இடங்கள்லாம் இயங்க போகிறது. அப்படின்னால பூர்வ புண்ணிய பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது. நிறைய வந்து இறையருளோடு உங்களை ஐக்கியப்படுத்திக் கொள்ள போகிறீர்கள். கீர்த்தி கிடைக்க போகிறது, புகழ் கிடைக்க போகுது. விட்டு போன சொந்தங்கள் எல்லாம் அப்படியே ராஜ்மகால் மாதிரி தொட்டு தொடர போறாங்க. சூப்பரா இருக்க போது இந்த தடவை இந்த அமைப்பு. ஓகே, நான்காவது விஷயமாக பழைய நண்பர்களோடு ஒரு இணக்கமாக இருத்தல். ஏற்கனவே இருப்பீங்க, ஒரு வீடை மாதிரி வந்திருப்பீங்க, அந்த அம்மாவை திடீர்னு ரோட்ல மீட் பண்றது, பழைய ஃப்ரெண்ட்ஸை திடீர்னு மீட் பண்றது, அவர்கள் மூலமாக ஒரு ஆதாயம் கிடைக்கிறது, அவர்களோடு எங்கேயாவது வெளி இடத்துக்கு சென்று வருதல், மகிழ்ச்சியான சூழல் இருக்கு. நண்பர்களுடைய வருகை, நண்பர்களுடைய பேச்சு, இதன் மூலமாக ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்வு, ஒரு மன நிறைவு எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். அப்படியே பார்த்தோம்னா நேரா ஏழாம் இடத்தை குரு பார்வை செய்யறதுனால நல்லா உங்களுடைய துணை அல்லது துணைவியாரை பற்றி ஒரு சின்ன கவலை, சின்ன கலக்கம், ஆஹ் இல்ல அவங்களோட போய் இருக்கிறது, இல்ல அவங்க அவங்களோட வந்து இருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்க போகிறது. நிறைய பேர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாம் போட்டு வீட்டுல வந்து ஒய்ஃபோட இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கிறது. What ever it's உங்க நாட்டர் ஹாரோஸ்கோப்ல பெண்களாக இருந்தால் செவ்வாய் எங்க இருக்கிறார்ன்ற நிலைமையை பொறுத்தும், ஆண்களாக இருந்தால் சுக்கிரன் எங்க இருக்கிறார்ன்ற நிலைமையை பொறுத்தும் இந்த தடவை குருவுடைய அந்த ஏழாம் பார்வை என்பது இயங்க பொறுத்து சில பேருக்கு ஒய்ஃபோட கொஞ்சம் ஒரு ஹாப்பியெல்லாம் இருக்கக்கூடாது, ஆனா இருக்கு கொஞ்சம் பிரிவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஒரு மாசம் ஜாலியா இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறது. சில பேருக்கு உங்களுடைய நாட்டர் ஹாரோஸ்கோப்ல கொஞ்சம் நல்லா இருந்தா ரொம்ப நாள் வேற இடத்துல இருந்தீங்கன்னா இந்த தடவை ஒய்ஃபோட ஒய்ஃப் குடும்பத்தோட இணங்கி இருத்தல், அதன் மூலமாக ஒரு பெயர் கிடைத்தல், ஒரு புகழ் கிடைத்தலுக்கான வாய்ப்பும் இந்த தடவை அமைய காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த அஞ்சு பாயிண்ட் தான் இந்த தடவை மிதுனத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. ஓகே, அப்படியே வாங்க. நீங்க கடகத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை காசு பணி துட்டு மணி மணி இருக்க போறீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிக்க போகிறது. எங்க போடலாம், எதை முதலீடு பண்ணலாம், எதை சாப்பிட்டா பித்தம் தெரியும்னு அப்படியே ஓடிட்டு இருந்த நிலையெல்லாம் மாறி இங்கதான் பண்ணணும் இதுதான் பண்ணணுன்ற ஒரு தெளிவு கிடைக்க போகிறது. என்னதான் ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறது, நான் திரும்ப சொல்றேன், எப்படி நம்ம ஒரு கிரகத்தை இயக்குகிறோம் என்பதை பொறுத்து அது பாசிட்டிவாவோ அது நெகட்டிவாவோ இயங்க போகிறது என்பதுதான் உண்மை. ஸோ நிறைய இந்த தடவை உங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன சீக்கிரம் சொல்லித்தரேன். நிறைய புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் வீட்டுல சாம்பிராணி போடுங்க. கடகராசியில இருக்கவங்க நிறைய வந்து ஊதுபத்தி வாசனத்தெல்லாம் வீட்டை அப்படியே நிரப்பி வைங்க. ஏன்னா ஊதுபத்தி எல்லாம் கேது தான். இப்போ வருமானம் தரக்கூடிய இடத்துல தொய்வு வருது அப்படின்னா நீங்க கேது ஆக்டிவேட் பண்ண பண்ண வருமானம் அபரிவிதமா வருவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருக்கு. கிளென்ஸ் பண்ணும், வீட்டில் இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் அதை கிளென்ஸ் பண்ணும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் இந்த ஊதுபத்தி கிளென்ஸ் பண்ணும். அந்த புகை என்பது உங்களுக்கு நல்ல ஒரு சுகந்தத்தையும் ஒரு ஆனந்தத்தையும் கொண்டு வந்து தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு பத்து ரூபா ஊதுபத்தியில என்ன வந்துட போகுது, நம்மளுக்கு பல கோடி வருதுன்னா நம்ம பத்து ரூபா செலவழிக்கிறது தப்பு இல்லை. அதனால அதை பண்ணி பாருங்க. ஒரு திருப்தி, ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இந்த தடவை கிடக்கும். ஒரு என்னமோ ஒரு இறையருள் உங்களோடய இருக்கிற மாதிரி அவங்க பிரபஞ்சத்தின் கையில் நீங்கள் பிடித்து கொண்டு அப்படியே அழகாக அமைதியா உட்கார்ந்துருக்கிற மாதிரியான சூழல் எல்லாம் உங்களை நோக்கி வருவதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த ஊதுபத்தி வாசம் உங்களை அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு போய் விடும் இந்த தடவை. ஏன்னா கேது தான் இதெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு பிளானட். அவர் ரெண்டுல அமர்ந்தும் போது வருமானத்தை எங்கிருந்து வர வைக்க வேண்டும் என்கிற நுட்பமான அறிவு மேலோங்கும். இந்த வருமான தடன் எதுக்கு எடுத்துக்கிட்டு நம்ம இப்படி எடுப்போம்? கேதுவோட வேலையை நம்ம மைக்ரோவா யோசிக்கிறது, மைக்ரோவா வேலை செய்யறது. அதுவும் சிம்மம் சொல்லக்கூடிய குடு சூரியன் சொல்லக்கூடிய அந்த நிர்வாகத்தனம், அந்த வேலை கொடுக்கக்கூடிய இடத்துல, ஆளுமை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய இந்த கேது என்ன பண்ணுவார்னா ஆளுமை பண்பை அதிகரித்து வியாபார நுணுக்கத்தை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற அமைப்புல வந்து உங்களுடைய மனதை இயங்க வைப்பார். அப்படின்ற இதுல இதுவரைக்கும் பட்ட நஷ்டமெல்லாம் சரியாகி நிறைய ஒரு பெரிய பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் அனுசரணையும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைய காத்திருக்கிறது. நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. உங்களுக்கு இருபது வயதிலிருந்து ஒரு நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் நான் மேல் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு அப்படியே நடக்க போகிறது. நீங்க நாற்பது வயதிலிருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய இருக்க காரியங்களாக காரிய வெற்றி கிடைக்க போகிறது. நிறைய பார்ட்னர்ஷிப் மூலமாக தொழில் செய்ய போறீங்க. ஆஹ் நிறைய வந்து சமுதாயத்தோடு இணங்க போறீங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகிறது. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிக்க போகிறது. முதலீடு கையில காசு பணம் புழங்கத்தை புழக்கத்தை நீங்க பார்க்க போறீங்க. அதுல ஒரு சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கும் போது ஒரு தன்னிறைவு கிடைக்கும் போது அதை எங்க இன்வெஸ்ட் பண்ணலாம், என்ன மாதிரி பண்ணலான்ற மாதிரி யோசனை மேலோங்க போகிறது. நிறைய இன்லாஸோடைய அனுசரணை உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு மேலோங்க போகிறது. ஓகே, அம்மாவோட உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுடைய உடல்நிலை கவனம் தேவை. உங்களுடைய கணவருடைய உடல்நிலையில் கண்டிப்பான கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்க போது புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா, நீங்க மிதுனமா இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை நிறைய உங்க கண்ணுல பாம்பு போடுவதற்கான நேரம்லாம் இருக்கு. பாத்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க, என்ன நிறைய பாம்பு பார்க்கறது, யூடியூப்பை திறந்தோடனே பாம்பு தெரியுறது, இல்லை பாம்போட கூடிய அம்மனுடைய கோவிலுக்கு போயிட்டு வர்றது, வழிபாடு பண்றது, ஆஹ் புச்சி வழிபாடு இந்த தடவை உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய கலக்கத்தை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக அமையும். ஓகே, நீங்க கடகத்துல இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் இந்த தடவை உங்களுக்கு நிறைய சிவன் கோயிலோட தொடர்பு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. நிறைய சிவன் வழிபாடு நீங்க பண்ணுவீங்க. நிறைய சிவன் போற இடத்துலலாம் நீங்க எப்படி குட்டி குட்டி லிங்கம் பார்க்கறதுக்கான அமைப்பெல்லாம் நிறைய இருக்கு. நல்லவைகள் எல்லாம் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் சூழ இந்த தடவை இயங்க போகிறீர்கள் அப்படின்ற ஒரு முயல்லாம் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பரா இருக்க போது இந்த தடவை. புனர்பூச நட்சத்திரக்காரங்க நீங்க கடகராசியாக இருந்தீர்கள்னா கொஞ்சம் பிங்க் இல்லாட்டி ஆஃப் ஒயிட் ஆஷ் கலர்லாம் நீங்க பயன்படுத்தும் போது, ஸ்கை ப்ளூ கலர் பயன்படுத்தும் போது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை தரக்கூடிய கலராக அமைங்க. அது போகும்போது இந்த கலரை பயன்படுத்திட்டு போங்க. சக்சஸ் அப்படின்றது இருக்கும்போது, ஏன்னா இது வரைக்கும் அஷ்டம சனியில் அல்லல் படுத்திட்டு இருந்த சனி அப்படியே விலகி ஒன்பதாம் இடமான பாக்கியத்திற்கு போகும்போது இந்த வண்ண நிலங்களை நீங்கள் பயன்படுத்தும் போது அதற்கான அமைப்பு என்பது உங்களுக்கு மிகச்சிறந்த முறையில் இயங்குவதற்கான காலம் இனிதே கூடி வருகிறது அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் கடகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் மிதுனமாக இருந்தாலும் சரி, குருவின் அருளால் திருவருள் வந்து சேரக்கூடிய காலகட்டம்.